நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பிள்ளைங்களை பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய மாதம் மே மாதம் பொதுவாக மே மாதனாவே எல்லாருக்குமே ஒரு ஹாலிடேஸ் ஆக வரும் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க உற்சாகமாக வீட்டில இருந்து சந்தோஷமா இருப்பீங்க அதே ஒரு சூழ்நிலையை தான் இப்ப இந்த கிரகங்களையும் கொடுக்க போகுது சரிங்களா அதை நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி மேச ராசி பொதுவாக மேசராசின்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் சரிங்களா ராசி அன்பர்கள் எப்போவுமே வந்து வீரத்தோடையும் விவேகத்தோடையும் செயல்படக்கூடியவங்க நம்பி வந்தவங்கள என்ன பண்ணுவாங்க இமை போல் காக்கக்கூடியவங்க துணிச்சாலாக அவங்க துணிச்சலோட இருப்பாங்க இன்றைக்கும் துணிச்சாலும் காரியத்துக்கு பேர் போனவங்க சரிங்களா அத்தகைய விவேகமும் வீரமும் தைரியமும் மன உறுதியும் கொண்ட மேசராசி அன்புகளுக்கு அவங்க நினைத்தது போலவே இந்த அன்னைக்கு கிரகநிலைகள் இப்போ அமைஞ்சிருக்கு பொதுவாக அந்த மாதம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய ராசியில் வந்து சூரியன் சுக்ரன் இருக்கிறார் ரெண்டாம் வீட்டில் குரு பயிற்சி ஆகிட்டார் குரு வந்து உங்களுக்கு தனலாபம் சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார் அதே போல் உங்களுக்கு ஆறில் பார்த்தீங்கன்னா கேது இருக்கிறார் கன்னிராசியில் அதே போல் ஒன்பதாம் பாவத்தில் சந்திரபவன் அதாவது திருமண நட்சத்திரத்தில் நிற்கிறார் அன்றைக்கி அதாவது மே மாதம் பிறக்கிறதே பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பிறக்குது திருவண்ண நட்சத்திரத்தில் பிறக்குது சரிங்களா புதன்க சொல்லுவாங்க பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுமாங்க ஏன்னா எந்த ஒரு விஷயமும் செய்யும்போது நல்ல நாள் சொல்கிறது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கக்கூடிய கிழமை புதன்கிழமை தான் சரிங்களா அப்போது அந்த புதன்கிழமையே பிறக்கிறதே உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்கும் அதே போல் பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றுக்கிறார் பதினொன்றில் சனி ஆட்சி பெற்றுக்கிறார் அதே போல் பன்னிரெண்டாம் மாதம் சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு ப்ளஸ் புதன் ப்ளஸ் உங்கள் ராசியுடைய அதிபதியான செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார் அப்போ இந்த மாதம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தன வரவு தாராளமாக இருக்கும் ஏன் சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு குறு பயிற்சியாகி உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் அமர்ந்துட்டார் ரெண்டாம் பாகம் அருமையான ஒரு பாகம் தனம் வாக்கு குடும்பம் அப்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்கு கண்டிப்பாக பளிக்கும் அதாவது சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவீங்க ஒரு கடை வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான் இப்போ கொடுத்துருவேன் அப்போ அடுத்த மாதம் கொடுத்துருன்னு சொல்லியிருப்பீங்க ஆனால் அந்த அது சூழ்நிலை வராது ஆனால் இப்போ என்ன அந்த மாதம் கண்டிப்பாக என்ன பண்ணுவீங்க அதை கொடுத்துருவீங்க ஏன்னா வருமானம் சார்ந்த இடத்துல குரு பகவான் போகிறார் அப்போது குரு ரெண்டில் போகிறது மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்கும் ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை சொல்லுவாங்க அப்போது குரு பார்க்கக்கூடிய இடம் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்துலேருந்து ஆறாம் பாவத்தையும் அது அதுலேருந்து பத்தாம் பாவத்தையும் பார்ப்பார் ஐந்தாம் பார்வையே ஆறாம் இடத்தையும் ஒம்பதாம் பார்வை பத்தாம் இடத்தையும் பார்ப்பார் அப்போது தொழில் சார்ந்து வருமானம் வரும் சரிங்களா அதே போல் பூர்வீகம் சார்ந்து உழைக்காத வருமானம் சொல்லக்கூடிய யார் யாரெல்லாம் உழைக்காத வருமானம் அதாவது சில பேர் கன்சல்ட் அதாவது ரிலே ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க தொழில் பண்ணுவாங்க கடை க கடைகண்ணி வச்சுருப்பாங்க சரிங்களா சில பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க சில ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுவாங்க சில காய்கறி மண்டி வச்சுருப்பாங்க இந்த மாதிரி வாயை வைத்து பிழைக்கக்கூடிய அதாவது உடல் உழைப்பு இல்லாத வருமானங்கள் தான் நம்ம ஐந்தாம் பாவம்னு சொல்லுவோம் அப்போ உடல் உழைப்பு இல்லாத வருமானம் செய்யக்கூடிய அனைத்து மேசராசி அன்பர்களுக்கும் வருமானம் சார்ந்து அதிகமாக வரும் சரிங்களா அதே போல் ஆறாம் பாவம் என்பது கடன் அப்போ அந்த கடனை அடையக்கூடிய தன்மையை இந்த வருமானம் உங்களுக்கு கொடுக்குங்க சரிங்களா அதே போல் எதிரியை வெல்லக்கூடிய தன்மை இப்போது ஒரு பா ஒரு பிசஸ் பண்ணாலும் ஒரு போட்டி இருக்கும் அப்போ அந்த போட்டியில் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க அதிகமாக வருமானம் தரக்கூடிய கஸ்டமர்ஸ் நிறையா வருவாங்க உங்களுக்கு அதே போல் நீங்கள் நினைத்த மாதிரியே ஒன்று ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதோ இல்லை அதீதமான லாபத்தை பெறதோ இவ்வளோ நான் பண்ணிகிட்டே இருக்கேன் சாமி ஒன்றுமே லாபமே இல்லை நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க மாதம் மாதம் ஆனால் இந்த மாதம் அதாச்சும் கிடைக்கவா நம்பிக்கிட்டு இருக்கேன் ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துருக்கேன் அடுத்த மாதம் நான் தந்துடுறப்பா அப்படின்றீங்களா ஒருத்தரை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் இந்த மன உறவு லோன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் லோன் அப்ளை பண்ணலாமான் இருக்கேன் இந்த மாதிரி நீங்கள் என்ன மனசை நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அது காசு சம்மந்தமாக பண சம்பந்தமாக கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அது கை கூடி வரும் சரிங்களா அதே போல் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இருப்பவங்களுக்கு என்ன ஒரு இன்க்ரிமெண்ட் அல்லது பதவி உயர்வு இல்லை ஏதோ நான் இடைச்ச இடத்த டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் வருமானு சொன்னவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மேசராசி அன்புகளுக்கு இந்த மே மாதம் உங்களுக்கு அதுக்குண்டான க வேலைகள் நடக்கும் சரிங்களா அது கண்டிப்பாக உங்களுக்கு கை கூடி கொடு கொடுக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவம் சொல்லக்கூடிய சுக்கர பகவான் வீடு ரிஷபராசி வீடு ஏற்கனவே வருமானத்தில் சுக்கரன் இருக்கார் ப்ளஸ் இப்போ குருவும் போயிட்டார் கண்டிப்பாக வருமானங்கள் உங்களுக்கு என்ன பண்ணால் திருப்தியான அளவு கிடைக்கும் சரியா அதே போல் நினைத்த காரியங்கள் ரொம்ப நாளாக நான் நினச்சிருந்தேன் காரிங்க செய்யலாமல் கண்டிப்பாக செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும் தன லாபம் தரக்கூடிய மாதமாக இருக்கும் எதிர்பார்த்த பண வரவுகள் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக அந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க அதே போல் உங்கள் ராசிலேயே சூரியனும் சுக்கரனும் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் வண்டி வான சேர்க்கை ஏற்படும் உங்களுடைய தந்தை வழி மூலமாக ஆதாயம் கிடைக்கும் தந்தை வந்து உங்களுக்கு உதவி புரிவார் முன்னோர்கள் சொத்தாக இருந்தாலும் சரி தந்தை வழி சொத்தாக இருந்தாலும் சரி அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டுங்க அதே போல் ஒரு வண்டி வாகனத்தை வாங்கி அதன் மூலமாக லாபம் அடையக்கூடிய நீ நம்பராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வண்டி பிரச்சனை இல்லை லோன் பிரச்சனை வண்டி லோன் பிரச்சனை இல்லை வண்டி வாங்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரிலாம் யார் சிந்திச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வண்டி வாகனத்தினால ஒரு ஒரு லாபம் உண்டு ஒரு யோகம் உண்டு அதே போல் உங்கள் ராசிநாதன் பன்னிரில் இருக்கனால எதிர்பார்த்துட்டு எதிர்ப்பையும் நிறையா பேர் வெளிநாடு போகலாமா வெளிநாடு போகலான் இருக்கேன் விசா வரமாட்டேங்குது அதேபோல் அங்க அப்ளை ஆக மாட்டேங்குது அப்படின்னு யாரெல்லாம் யூழ்ச்சி இருந்தீங்க மேசராசி என்பவர்கள் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய அருமையான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு தேடி வரும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஏன்னா கண்டிப்பாக உங்கள் புதன் கூட சேர்ந்துருக்கிறார் கண்டிப்பாக ராகு ப்ளஸ் புதன் கண்டிப்பாக வெளிநாடு யோகம் கண்டிப்பாக உண்டு அதுவும் பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும் அதேபோல் தூர தேசம் தூரமாக சென்று உழைக்கக்கூடிய அதாவது இப்போ இந்த டிஸ்டிக் வேறு பார்க்குறேன்னா இப்போ தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா ஒரு மும்பைக்கோ அப்படி இல்லை ஒரு பெங்களூர் கேரளாவோ ஏதோ ஒரு வகையில் வெளியில் சென்று பிழைத்து ஆதாயம் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அதே போல் உங்களுக்கு பதினோராம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார் அப்போ கண்டிப்பாக உழைத்து முன்னேறக்கூடிய அனைத்து மேசராசி அன்பர்களுக்கும் அந்த சனி பக பகன் இருக்கும்போது லாபத்தை கொடுப்பார் சரியா நான் லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார் சேவைக்குரிய தன்மையை கொடுப்பார் அதே போல் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகி கனவு உணவு யாரும் பிரிஞ்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் சேர்ந்துருவீங்க உங்களுடைய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிலே வந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க உடனே நீங்கள் விட்டு கொடுத்து போயிடுவீங்க அவங்க விட்டு கொடுத்து போயிடுவாங்க அந்த மாதிரி இணக்கமாக சென்று திரும்பி வாழ்வதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் வந்து திருமணம் ஆகலை ரொம்ப வருஷமாக இருக்கேன் அப்படிங்கிறவருக்கு மனைவி தேடி வருவாங்க வரணுங்களை கண்டிப்பாக இந்த மாதம் தேடி வருங்க அதை நீங்கள் பார்த்துக்கு கரெக்டாக பண்ணிக்கங்க அதே போல் ஐந்தாமல் சூரியன் உச்சம் பெறுவதனால குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லையோ கண்டிப்பாக இந்த மாதம் குழந்தை பாக்கியம் பிறக்கும் குழந்தைகளுக்கு அரசு வேலைகள் கிடைக்கும் குழந்தைகளுக்கு அரசு ஆதாயம் கிடைக்கும் குழந்தைகளுக்கு அரசு சப்போர்ட் அரசு சார்ந்த லோனோ ஒரு படிப்பு லோனாக இருக்கலாம் இல்லை வங்கி லோனாக இருக்கலாம் இல்லை ஏதோ ஒரு வகையில் அரசு சார்ந்து பிள்ளைகளுக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க அது கண்டிப்பாக உண்டு ஏன்னா ஐந்தாம் பகுதி உச்சமாக இருக்கிறார் சரிங்களா இப்போ முன்னோர்கள் ஆசி உங்களுக்கு உண்டு இந்த மாதம் அதே போல் ஐந்தாம் உங்களுடைய ராசியில் இருக்கும்போது குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு கைமேல் பலனெலாம் கிடைக்கும் அதே போல் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி உண்டு சரிங்களா யாரெல்லாம் வந்து குழந்தைகள் மூலமாக மனமகிழ்ச்சி இல்லை படிக்க மாட்டேங்குது சொல்கிற கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆகும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக குழந்தை மூலமாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்குங்க அதே போல் ரெண்டில் குரு இருக்கிறனால தனம் வாக்கு கல்வி ஸோ கல்வி ரெண்டாவது ரெண்டாவது சொல்லுது அடிப்படை கல்வி இப்போ குழந்தைய படிக்க மாட்டேங்குது சொல்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லா படிப்பாங்க ஏன்னா இந்த ஒரு வருஷம் காலம் கண்டிப்பாக குழந்தையும் நல்லா படிக்கும் அதுவும் இந்த இந்த லீவ் முடிஞ்சு பார்க்க வேண்டியதுன்னா அருமையாக படிக்கும் மேசராசி அன்புகளுக்கு ஏன்னால் ரெண்டாம் அவங்க சொல்கிறது கல்வி சரிங்களா அதில் குரு உட்காந்துட்டார் கல்விக்கு சொந்தக்காரனே குரு தான் பள்ளிக்கூடம்னாவே குரு தான் அப்போ அந்த குரு குழந்தைக்காரனாலும் குரு தான் அப்போ அந்த குரு ரெண்டு போகும்போது ஆரம்ப அனை அனைத்து மாணவர்களும் சரி இல்லை உயர்கல்வி பண்ண மாணவர்களும் சரி நல்லா படிப்பீங்க சரிங்களா இங்கே சாமி நான் ஸ்கூல் பக்கமே ஒதுன கூட என்ன சொல்றீங்க இல்லை உங்க பிள்ளை உங்களுடைய பையன் உங்க மகள் இருந்தாலும் படிப்பாங்க நீங்க படிக்கட்டியும் பரவாயில்ல உங்க குழந்தைகள் படிக்கும்ல அவங்கள படிப்பாங்க அப்படி இல்லைன்னா இந்த வயதில் இப்போது இந்த சேனலில் பார்க்கக்கூடியவங்க இப்போ படிக்கிற ஏஜில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல படிப்பு வரும் சரியா நம்ம அதிகமாக பாஸ் ப பாஸ் பண்ணுற அளவுக்கு நல்ல நம்பர் ஒன் கிளாஸே நம்பர் ஒன் வர்ற அளவுக்கு கூட அந்த படிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக அதில் வந்து வரும் அதே போல் எக்ஸாம் எழுதினா பாஸ் பண்ணிடுவீங்க அந்த மாதிரி இந்த மே மாதம் உங்களுக்கு தன லாபத்தையும் கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலையும் வண்டி வான சேர்க்கையும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்குங்க அது ஒரு ஆசி அதிபதி பணிகளை போகிறனால இல்லறத்தில் ஒரு மனமகிழ்ச்சியான செய்தி அதாவது ஒரு விழாக்கள் எடுப்பதோ இல்லை ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள் செய்வதோ சுப நிகழ்ச்சிகள் செய்வதோ ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க குடும்பத்தில் மனமகிழ்ச்சி இருக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவீங்க ஏன்னா ரெண்டில் குரு இருக்கிறார் குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கும்பொழுது குடும்பத்தில் உள்ள மன மன கசப்புகள் நீங்கி சங்கடங்கள் நீங்கி வருமானம் அதிகரித்து அதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம் ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்கும் நினைத்த காரியங்கள் வெற்றியாகவும் செய்யக்கூடிய வேலைகளில் ஒரு மன நிம்மதி இருக்கும் ப்ரெஷர் இருக்காது டென்ஷன் இல்லாமல் வேலை செய்வீங்க சரிங்களா ஏன்னா இப்போ பார்த்தாலும் நம்மளை திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி ஒரு தொழில் பண்ணுறவங்க எப்பவுமே மன உளைச்சலாகவே இருக்குது நினச்ச மாதிரி லாபம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்களும் சரி கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அனைத்திலுமே ஒரு மனதிலே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக அது கண்டிப்பாக அமைங்க மேசராசி என்பவர்களுக்கு மே மாதம் ஒரு உற்சாகமான மாதமாக அமையும் Thank you